Big money, big night, one big reason to show up. Channel partner and investment advisor meet at S P R City, Market of India, Perambur. Call seven three five eight one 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 nine nine nine.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
சென்னை மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டிலிருந்து நாற்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் பசுமைவெளி airport அமைக்கப்பட உள்ளது. இதற்காக Parandur மற்றும் அதை சுற்றியுள்ள பத்தொன்பது கிராமங்களில் இருந்து மொத்தம் ஐந்தாயிரத்து எழுநூற்று நாற்பத்தாறு ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட உள்ளது. பரந்தூரில் airport அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து ஏகனாபுரம் உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் மூன்று ஆண்டுகளாக போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். விவசாய நிலம், நீர்நிலைகளை அழித்து airport அமைக்கக்கூடாது என்று குரல் எழுப்பி வருகின்றனர். இது ஒரு புறம் இருந்தாலும் airport அமைப்பதற்கான பணிகளில் முன்னேற்றம் ஏற்பட்டு வருகிறது. மத்திய பாதுகாப்பு அமைச்சகம், விமான நிலைய ஒழுங்குமுறை ஆணையம், வானிலை ஆய்வுத்துறை உள்ளிட்ட துறைகள் ஒப்புதல் அளித்தன. இதையடுத்து ஏர்போர்ட்டுக்கான நிலத்தை கையகப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. நிலம் தர முன்வருவோர் இழப்பீடு தொகையை அரசு உயர்த்தி தர கோரிக்கை விடுத்தனர். அதை ஏற்று இழப்பீடு தொகையை தமிழக அரசு உயர்த்தி அறிவித்தது. தற்போது Parandur ஏர்போர்ட்டுக்காக முதல் கட்டமாக நிலம் பெறப்பட்டுள்ளது. Parandur, பொடவூர், நெல்வாய், வளத்தூர், அக்கமாபுரம் கிராமங்களைச் சேர்ந்த பத்தொன்பது பட்டாதாரர்கள் தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனத்துக்கு நிலத்தை பதிவு செய்து கொடுத்தனர். மொத்தம் பதினேழு புள்ளி ஐந்து இரண்டு ஏக்கர் நிலம் ஒன்பது புள்ளி இரண்டு இரண்டு கோடி ரூபாய்க்கு பத்திரப்பதிவு செய்யப்பட்டது. ஏர்போர்ட்டுக்கு நிலம் கொடுத்த அனைவருக்கும் உடனடியாக இழப்பீடு தொகையும் செட்டில் செய்யப்பட்டது.